பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு கார்த்திக் என் சுவாமி அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்துல கஸ்டோடியல் டெத்து ஒன்று நடந்திருக்கு, அதுவும் சிவகங்கை மாவட்டத்துல. பட் அதுக்கு பின்னாடி அதை பின்னாடி பேசுறதுக்கு முன்னாடி திமுக ஆட்சிக்கு வந்த அப்புறம் எத்தனை கஸ்டோடியல் டெத்து நடந்திருக்கு? ஏன்னா இதே இந்த கஸ்டோடியல் டெத்துக்காக ரெண்டாயிரத்தி இருபதுன்னு நினைக்கிறேன், என் நினைவு சரியா இருந்தா, ஆஹ் கொரோனா அந்த இருந்த அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ல கூட இங்கேருந்து இப்ப இருக்கிற துணை விளையாட்டுத்துறை அமைச்சரும் துணை முதலமைச்சருமான இந்த உதயநிதி அவர்கள் வந்து சாத்தான்குளத்தெல்லாம் போனாங்க. அவ்வளவு பெரிய பிரச்சனை ஆக்கினாங்க அந்த ஃபெலிக்ஸ் அவர்களுடைய ஜெபராஜ் அவர்களோட மரணத்தை. பட் இவங்க ஆட்சிக்கு வந்த அப்புறம் இதுதான் முதல் கஸ்டோடியல் டெத்தா? எத்தனை டெத்து நடந்திருக்கு?
ஆஹ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது இது வந்து ஒரு வருத்தத்துக்குரிய சம்பவம். நம்ம இதுல வந்து இது சரியா தவறா இப்படி எவ்வளவு நடந்திருக்கும் கணக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி இது மாதிரி நடக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம இனி நடக்கக்கூடாதுங்கிறத நம்ம வந்து இறைவனை வேண்டுவோம். முதல்ல பாத்தீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி இது வந்து ஒரு மிகப்பெரிய கொடூரமான சம்பவம். சரி, இதுக்கு முன்னாடி நடந்திருக்கா இல்லையா முன்னாடி இதனுடைய ஒரு சின்ன ஒரு இதை பார்ப்போம். இந்த சம்பவத்தை இவர் ஒரு கோவில்ல ஒரு தற்காலிக பணியாளரா இருக்காரு, கான்ட்ராக்ட் லேபரா அங்க போறாரு. கான்ட்ராக்ட் லேபரா அவங்க போறாங்க, இருக்கிறாங்க, ஒருத்தவங்க வராங்க, சாமி பார்க்க.
இல்ல எனக்கு நம்பர்ஸ் மட்டும், இவங்க ஆட்சியில ஆஹ் இந்த பின்னாடி முன்னாடி எத்தனை நம்பர்ஸ்னா இவங்க ஆட்சியில எவ்வளவு நடந்திருக்கு?
அதாவது இவங்க வந்து இந்த நாலு வருஷத்துல அந்த கணக்குல இருபத்தெட்டு பேர் இறந்துருக்கிறாங்க. இறப்பு இருபத்தெட்டு பேர். இத வந்து பாத்தீங்கன்னாக்க முதல் வருஷமே ஆறு பேர் இறந்துருக்கிறாங்க. முதல் வருஷம் மட்டும் இருபத்தி ஒண்ணுல மட்டுமே, அந்த இருபத்தி ஒண்ணு வந்த புதுசுலயே ஆறு லாக்கப் மரணங்கள். அதுவும் பாத்தீங்கன்னா தஞ்சாவூர், ராமநாதபுரம், சேலம், சென்னை, திருவண்ணாமலை. சென்னையிலேயே ரெண்டு இடம், ஆஹ் கொடுங்கையூர் ஒண்ணு, கீழ்ப்பாக்கம் ஒண்ணு, ஆறு நடந்திருக்கு. சரிங்களா? இதற்கு அடுத்தது இன்னொரு விஷயமும் இதுல சேர்த்து பார்க்கணும். இது ஏதோ ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல மட்டும் இந்த மாதிரி நடக்குது, அங்க வந்து உணர்ச்சி வசப்பட்டு அடிச்சிடுறாங்களா இல்ல உடம்பு சரியாம இறந்துடுறாங்களான்னு சொல்றதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் வரைக்குமே புழல் மத்திய சிறையில முன்னூத்தி நாலு கைதிகளுக்கு எலும்பு முறிவு காயங்கள் ஏற்பட்டிருக்கிறது இந்த ஒரு எட்டு மாச காலத்துல மட்டும். அது வந்து திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை சொல்லியிருந்தாங்க சமீபத்துல ஒரு டேட்டாவா. அப்போ ஏன்னா இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்து பார்க்கணும். ஒரு காயம் கூடுதலா பட்டா அவர் மரணிக்கிறார், காயம் சுமாரா இருந்தா அவர் தப்பிக்கிறார். அப்போ இதுவும் அதற்கான ஒரு அடித்தளமா பார்க்கணும். சரி, இவங்களுடைய அந்த இது பாத்தீங்கன்னாக்க இந்த அரசுடையது, அவர்கள் எதிர்கட்சியா இருக்கும் பொழுது எல்லாத்துக்கும் போராடுவாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க அவங்க எதுக்கெல்லாம் போராடினாங்கன்னு. இப்ப நீங்க சொன்ன மாதிரி எதுக்கெல்லாம் அவங்க போராடினாங்க அப்படிங்கிறத பார்த்தோம்னாலே உங்களுக்கு நல்லா தெரியும். சாத்தான் குளத்துல சம்பவம் போது போய் போராடினாங்க, இறந்துட்டாங்க, அதை வந்து விடமாட்டோம் நாங்க, அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு என்ன சொல்றது அதி தீவிரமா எடுத்துட்டு போனாங்க அதை பத்தி. சரியா? அப்போ ஆஹ் இப்போதைய முதல்வர், தற்போதைய முதல்வர் அன்னைக்கு கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? ஒரு பத்திரிகையாளர் உங்களுக்கு நினைவு இருக்கும், உங்களுக்கு நினைவு இருக்கும். அவர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? அரசியல் செய்கிறார், அரசியல் செய்கிறார் என்று எடப்பாடி ஓலத்தை ஓயாமல் சொல்லி செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் எதிர்கட்சி தலைவர் என்ற முறையில் திமுக தலைவர் நாட்டு பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்கிறார், அவரால் தான் இதற்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கிறது, அரசியல் செய்யாம அவியலா செய்வோம்னு இவர் தான் கேட்டார். ஸோ இன்னைக்கு எதிர்கட்சி கேட்கும் போது இதை வைத்து அரசியல் செய்வது வேதனையாக உள்ளது, செய்யாதீர்கள்னு சொல்லிட்டார். ஸோ இது வந்து இவர்களுடைய தரப்புல இது வரைக்கும் அந்த மரணங்கள் இத்தனை நடந்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு புள்ளி விவரம்.
இப்ப நடந்த ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு ஜஸ்டிஸ் ஃபார் அஜித் குமார் அப்படிங்கிறது. இந்த லாக்அப் டெத் மரணம் பின்னணி என்ன நடந்துச்சுன்னா,
நமக்கு செய்திகளை பார்க்கும்போது இன்னொன்று தெளிவா அவங்க கொடுக்கல. இதுல முக்கியமா பாத்தீங்கன்னாக்க கோயிலுக்கு வந்திருக்கிறாங்க பக்தர்கள் ரெண்டு பேர், ரெண்டு பெண்கள். அவங்களுக்கு உடம்பு முடியல, இவர் தற்காலிக பணியாளர் போய் ஹெல்ப் பண்ணியிருக்காரு, வீல் சேர் கொடுத்து கூட்டிட்டு வந்திருக்காரு. நார்மலா ஒரு ஹோட்டல்ல வந்து எனக்கு தெரிஞ்சு ஸ்டார் ஹோட்டல்கள்ல வேலட் பார்க்கிங் இருக்கும், வேலட் பார்க்கிங் கோவில்ல இவங்க வந்து அந்த வேலட் பார்க்கிங் விட சொன்னேன்றாங்க. பட் மேபி அந்த வார்த்தைகளா இருக்கலாம், நம்ம சாதாரணமா சொல்லக்கூடிய வார்த்தைகள் இருக்கலாம். ஆனால் அந்த அந்த சொல்லப்பட்ட செய்திகள்ல வந்தது. இப்போ அவங்க என்ன சொல்றாங்க, வண்டியை போய் விட்டுட்டு வந்துருங்க, கொஞ்சம் விட முடியுமானா இவருக்கு வண்டி ஓட்ட தெரியல, நண்பரை கூப்பிட்டு வண்டியை எடுத்துக்கொண்டு போய் அங்க ஓரமா விட்டுட்டாரு. சாவி வச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் கொடுத்திருக்கிறார். இதுவரை அந்த கோவில். இதற்கு பிறகு வந்தவங்க வீட்டுக்கு போயிட்டு பணத்தை காணும் நகையை காணும் திருப்பி வராங்க. சரி, இது நடுவுல அவங்க மெடிக்கல் செக்அப் இங்க போயிருக்காங்க, அங்க எல்லாம் கைட்டி வைக்க சொல்லியிருக்காங்க நகையெல்லாம் அப்படின்றாங்க. இதுல அறங்காவலர் அந்த கோவில் சம்பந்தப்பட்டவர்கள் இவர் தான் அப்படின்னு சொல்லி இங்க இருந்தவர் பொறுப்புல வேலையில இருந்தவர்னு இவரை கூப்பிட்டுருக்காங்க. இதுல அஞ்சு பேரை மொத்தமா தூக்குறாங்க, விசாரிக்கிறாங்க. இவர் வந்து ஒரு நேர ஒரு கட்டத்துக்கு மேல அடிதாங்க முடியாம வாங்க காட்டுறேன்னு கூட்டிட்டு போய் சார் அடிதாங்க முடியாம சொல்லிட்டதா சொல்றாங்க. செய்திகள் மாறி மாறி வருது. சரி, இது வரைக்கும் நம்ம இதுல பார்த்தோம்னா ஒரு பதினேழு மணி நேரம் ஒருத்தரை டார்ச்சர் பண்றாங்க. கிட்டத்தட்ட அந்த ஒரு நாள் ஃபுல்லாவே அவருக்கு தொடர்ச்சியா நடக்குதுன்னு வச்சுங்கன்னா, அங்க போ கூட்டு போறாங்க, இங்க வராங்க, எப்படி வச்சுக்கோங்க, கண்டினியூஸா வச்சுக்கோங்க. ஒரு மனிதருக்கு டார்ச்சர் இருக்கும்போது அவர் என்ன பண்ணுவாரு, சரி நம்ம இது வரைக்குமாவது ஒத்துக்கிட்டு போயிடுவோமா, விட்டுருவாங்களா அப்படின்னு ஏதாவது தப்பிக்க ட்ரை பண்ணுவார். அந்த லெவல்ல ஒரு அப்பாவி சின்ன பையன், அவருக்கு என்ன தெரியும், சார் சார் விட்டுருங்க சார், நீங்க வேணா சொல்றதை ஒத்துக்கிறேன் சார், விட்டுருங்க சார்னு கேட்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்திருக்காரு அந்த பையன், ஒரு விவரம் தெரியாத பையன்.
சரி, இதுல நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்கிறோம். எல்லாருமே இந்த பையன் சைடை பார்க்கிறோம், கரெக்ட். ஆனா இதுல போலீஸ் அப்படிங்கும்போது அவங்களுக்கும் ஒரு சில விஷயங்கள் இருக்கு. அந்த ஒரு கம்ப்ளைண்ட் வந்தா அவங்கள்ட்ட சாஃப்டா கேட்கலாம், அதுக்கப்புறம் இதுவா ஹார்ஷா கேட்கலாம் அப்படிங்கிறத மீறி அவங்களுக்கு வந்து ஒரு ப்ரெஷர் இருக்கு. இந்த மாசத்துக்கு இவ்வளவு கணக்கு கொடுக்கணும், இவ்வளவு கேஸ் பிடிக்கணும்லாம் கொடுத்துருக்காங்க. அவங்களும் அந்த ப்ரெஷர்ல வேலை செய்யறவங்க தான். ஸோ அவங்களும் ஒரு கேஸ் வந்தா குயிக்கா முடிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துலதான் அதை பாக்குறாங்க. ஆனால் எப்போ அது விபரீதமாகுதுன்னா, இதை போல மரணங்கள் வரும்போது மிகவும் விபரீதமாகிறது. இதுல நம்ம ஒரு பார்க்கணும், எல்லாருமே சொல்றாங்க இந்த காவல்துறை மேல உடனடியா நடவடிக்கை எடுக்கணும், அவங்க வந்து தப்பு பண்ணிட்டாங்கன்றாங்க. இந்த ஒரு விஷயத்துல மட்டும் இல்ல, பொதுவா ஒரு விஷயம் சொல்லிக்க விரும்புறேன். காவல்துறை மேல சட்டுலாம் அப்படி நடவடிக்கை எடுக்க முடியாது. அவங்களுக்கு வந்து ஒரு இது ஒண்ணு இருக்கு, பிஎஸ் ஒன்று ஸ்டாண்டிங் கமிட்டி ஒன்று இருக்கு, அந்த ஆர்டர் ஒன்று இருக்கு, போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர். அதுபடி பார்த்தா ஏதாவது சம்பவம் நடந்தா அவங்க உடனே அங்க இருக்கிற ஆர்டிஓ கூப்பிடணும், தாசில்தார் அவங்க வந்து பார்ப்பாங்க. அவங்க வந்து அந்த கெசட்டட் ஆபீசர் ரேங்க்ல இருக்கவங்க பார்த்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஜுடிஷியலுக்கு போகும். அதுக்கப்புறம் அவங்க பார்த்துட்டு தான் அந்த நடவடிக்கை எடுப்பாங்க. ஸோ தற்காலிகமா அவங்க சஸ்பெண்டுங்கிறது வந்து விசாரணை வச்சிருக்காங்கன்ற வரைக்கும் தான் பார்க்க முடியும். சரி, இது போல இந்த மரணங்கள் அப்படிங்கிறது பாவம், இவர் வந்து பதில் பேச முடியாம கொத்தா அந்த குடும்பத்தோட இவர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே தூக்குறாங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க யாரு? அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க யாரு? அவங்களுடைய விவரங்கள் என்ன? அவங்க என்ன கொடுத்தாங்க? ஒரு குறிப்பு இருக்கும்ல, ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணிட்டு தான் எங்கேயுமே போவாங்க. ஃபர்ஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட், அது எஃப்ஐஆர் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. அந்த குறிப்பு கூட இல்லைன்னு தானே செய்தி வருது. அதுதானே இங்க மிகவும் வருத்தத்துக்குரியது. கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணலன்றாங்க, எதுவுமே இல்லைன்றாங்க.
இல்ல அதை தாண்டி யூனிஃபார்ம்லே இல்ல, ஏதோ ஸ்பெஷல் போலீஸ் டாக் மாதிரி ஏத்தாப்புல வீடியோல தான் நம்ம பார்த்தோம், பத்திரிகையில தான் பார்த்தோம். ஏத்தாப்புல கடை வச்சிருந்த அம்மா சொல்லுது, ஷார்ட்ஸும் டிஷர்ட் தான் போட்டிருந்தாங்க, ஆறு பேர் கலர் ட்ரெஸ்ல தான் இருந்தாங்க, அவங்களை பார்த்தா போலீஸ் மாதிரியே தெரியல அப்படிங்கிறாங்க.
அத அதை தான் சொல்ல வந்தேன். அதாவது எந்த குறிப்பும் ஒரு சின்ன ஒரு கம்ப்ளைண்ட் பேப்பரோ ஒரு வாய்மொழியில சொன்ன உடனே கடகடன் வந்து ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. ஐயோ யார் அவங்க வந்து யார் பார்த்துக்குனதுன்னு கிளம்பி வந்த மாதிரி இருக்கு. அப்போ அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தவர்கள் யார்? ஒரு பெரிய இடமா இருந்தா அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே எல்லாரும் ஓடுவாங்க. பாவம் விஐபி வீடு, எமர்ஜென்சியா நடவடிக்கை எடுக்கணும் அப்பதான் போவாங்க. சமயத்துல இருக்கும், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. விஐபிகள்ல வந்து போன் பண்ணுவாங்க, என்னங்க எங்க வீட்டுல காணும் எமர்ஜென்சியா பாருங்கன்னா. ஆனா இது அப்பட்டமான விதிமீறல் இங்க நடந்திருக்கிறது. எந்த ஒரு கம்ப்ளைண்ட் பேப்பர் இல்லை, யூனிஃபார்ம்ல போல, அந்த அவங்களுக்கான அந்த புரோட்டோகாலை மெயின்டைன் பண்ணல, எதுவுமே இல்லை. அந்த பையனை கூட்டிட்டு போய் அடி அடின்னு அடிச்சு விடிய விடிய துவச்சி அவனை தூக்கிட்டு தூக்கிட்டு போய் தனியான இடத்துல வச்சு அங்க போய் வா அவங்க கூட்டி போன இடத்துல அவங்க வந்து விசாரிக்கிறாங்கன்னா இது வந்து அப்பட்டமான விதிமீறல், அப்பட்டமான விதிமீறல். இதற்கு இப்ப இருக்கிற முதல்வர் கேட்ட மாதிரி நம்மளும் கேட்க வேண்டியதான். இந்த காவல்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய முதல்வர் ராஜினாமா பண்ணுவாருன்னு தான் கேட்கணும். ஏன்னா எடப்பாடி எது நடந்தாலும் எடப்பாடி ராஜினாமா பண்ணுவாருன்னு தானே இவர் கேட்டாரு. சாத்தான்குளம் மரணத்திலையும் இவர் வந்து முதல்வர் ராஜினாமா பண்ணுவாருன்னு தான் கேட்டார். ஆக இந்த மரணங்கள் எல்லாமே மிகவும் ஒரு என்ன சொல்றது, பொறுப்பு இல்லாம நாம பண்ணிக்கலாம் பாத்துக்கலாம் போ அவனை பிடிக்கணும் அந்த ஒரு நோக்கத்திலே போன மாதிரியும் டார்கெட் பண்ணப்பட்ட மாதிரி இருக்காரு இவர், டார்கெட் பண்ணப்பட்ட மாதிரி இருக்காரு. இதுல ஆஹ் நான் பேசின வரைக்கும் நண்பர்கள்ட்ட பேசும்போது சிலர் வந்து ஒரு சந்தேகம் கூட சொன்னாங்க. பேசும்போது நண்பர்கள் சிலர் சந்தேகம் சொன்னாங்க, மேபி அந்த கான்ட்ராக்டர் இந்த பையன் புதுசா வேலைக்கு வந்திருக்காரு, சோ அந்த கோணத்துல வேணா பார்த்தாங்கன்னா வேற யாருன்னா தெரிய வருமானாங்க. நான் சொன்னேன் அது நம்ம பார்வையாளர் தானே அப்படின்னு. அப்ப அவங்க சொன்னாங்க, இல்ல எங்களுக்கு வந்து பார்வை அந்த மாதிரி இருக்கு, இதை போல ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்காரு, புதுசா வேலைக்கு வந்திருக்காரு, பாதிக்கப்பட்டிருக்காருன்னா அந்த கான்ட்ராக்ட் முதல்ல ஏதாவது இருக்கலாமா, அந்த புது வேலையில ஏதாவது பிரச்சனை இருக்கலாமா, யாராவது இவரை பழிவாங்கி இருக்கலாமா, அப்படி கூட இருக்கலாம் அப்படின்றாங்க. சோ இது எல்லாமே பொறுத்து இருந்தான்னு பாக்கணும். ஆமா, ஆனா இது எப்ப வந்து பொதுமக்களிடம் பேசு பொருளாவது தெரியுங்களா? இது வந்து ஒரு லாக்அப் மரணம், அடிச்சு மரண மரணிச்சிருக்காரு, இது எல்லாமே இவங்க நாங்க விசாரணைக்கு சொல்லிட்டோம், விசாரணை பண்ணுவோம், அதுபடி நடவடிக்கை எடுப்போம், தற்காலிக வேலை நீக்கம் எல்லாமே சொன்னாலும் இது எங்க மக்களிடையே பேசு பொருளா வருது தெரியுமா? இதை பற்றி நீங்க ஏன் பேசுறீங்க, அரசியல் பண்ணாதீங்க இதுல அப்படின்னு முதல்வர் அறிக்கை விடும்போதுதான் இது ஆகுது. மக்கள் இதை சட்ட ரீதியா பார்க்க தான் போறாங்க.
இல்ல இன்னொன்னு கூடுதலா அண்ணாமலை அவர்கள் வந்து இதை பத்தி ட்வீட் பண்றப்ப நம்ம பார்த்திருப்போம், அங்க இருக்கிற காவல்துறையும் திமுகவும் உள்ளூரை சேர்ந்த திமுகவினரும் இதை வந்து மூடி மறைக்க பாக்குறாங்கன்னு நம்ம செய்திகள் பத்திரிகை செய்தியில பார்த்திருப்போம். அவங்க அம்மா அப்பா அவங்க பெட்ரோலை கூட்டிட்டு போனது பாத்தீங்கன்னா முன்னாள் திமுக கவுன்சிலரு, அந்த கார்ல ஏத்திட்டு போனது திமுக கவுன்சிலர், அப்புறம் அங்க இருந்த எக்ஸ் எம்பி ஏடிஎம்கே சேர்ந்த வந்து போராட்டம் பண்ண அப்புறம் தான் காவல்துறை இதுல போனாங்கன்னு. சோ இது நிஜமாலேயே மூடி மறைக்க பாக்குதா அரசு?
நான் முதல் நான் உங்களுக்கு சொல்லும் போதே அதான் சொன்னேன், இது விஐபிக்கள் யாருன்னா பின்னாடி இருக்காங்களா அப்படிங்கிறதான் முதல்லயே நான் சொன்னேன். இதற்கு பின்னாடி பெரிய மனிதர்கள் இருக்காங்களா? நீங்க அதான் சொன்னேன், இல்லைன்னா போன் வந்த உடனே பதறி போய் காவல்துறை வருவதற்கான வேலை இல்லை. நீங்க சொன்ன மாதிரி யூனிஃபார்ம் கூட போடாம வேக வேகமா போய் அங்க என்ன நினைச்சு ஏது நினைச்சு யார் இருக்கான்னு அள்ளிட்டு வர வேண்டிய அவசியம் அவங்களுக்கு கிடையாது. அதான் முதல் கேட்டேன், விஐபி அதுக்கு பின்னாடி இருக்கிற கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க யார், பின்னாடி இருக்கிறவங்க யார், அது சட்ட ரீதியா தெரிய வைக்கணும். எல்லாமே விளக்கமா சொல்லக்கூடிய அரசு அது யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தா யார். ஏன்னா நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், உத்தரப்பிரதேசத்துல ஒண்ணு நடந்தாலோ குஜராத்ல ஒண்ணு நடந்தாலோ அவர்கள் யார், அவர்களுடைய விவரம் என்ன, அவங்க அவங்க வந்து ஜாதி, மதம், அவங்க தாத்தா வாங்கின கடன், இந்த வருஷம் செய்தி போடக்கூடிய நம்ம ஊடகங்கள் திறமையானவர்கள். அவர் அந்த காலத்துல வாங்கி போட்டாரு, அவங்க பாட்டி இந்த ஊர்ல இருந்து வந்தாங்க, எல்லாமே சொல்லக்கூடிய திறமையான ஊடகங்கள் இந்த இந்த விவரத்தையும் கொடுக்கணும். இது வரைக்கும் அவங்க ரெண்டு பேர் பேர் தான் போட்டிருக்காங்க, அந்த பெண்கள் ரெண்டு பேருடைய பேர் போட்டிருக்காங்க, வேற எதுவும் கொடுக்கல. அப்போ இது எல்லாமே சந்தேகத்துக்கு இடமாகுது. அதான் சொல்றேன், இது சந்தேகத்துக்கு இடமா பேசு பொருளா வரும்பொழுது இது நடந்து உடனடியாக முதல்வர் ரியாக்ட் பண்றாரு, இதெல்லாம் அரசியல் பண்ணாதீங்கன்றாரு. உடனே அந்த கேஸ் விசாரணை விவரம் சொல்றாங்க, அவர் சஸ்பெண்டுங்கிறாரு. நாங்க வந்து அதை பத்தில அதை பத்தி பேசாதீங்க, அரசியல் பண்ணாதீங்கன்னு ஏன் கேட்கணும்? அப்ப எல்லா மரணத்துக்கும் அவர் கேட்டிருக்கிறாரா அரசியல் பண்ணாதீங்கன்னு? இதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள் இருபத்தி எட்டு சம்பவம் நடந்திருக்குன்னா இருபத்தி ஏழுக்கும் கேட்டிருக்காரா? இதுக்கு அவர் வர வேண்டிய காரணம் என்ன? சரிங்களா? அப்போ இதுல ஒரு பின்னணி இருக்கிறது, கண்டிப்பாக ஒரு பின்னணி இருக்கு. இல்லைன்னா முதல்வர் நேரடியாக வந்து மக்களை இதெல்லாம் பண்ணாதீங்க, அரசு. நீங்க ஒரு விஷயம் கவனம் வச்சுக்கணும், மற்ற மந்திரிகள் மீது எல்லாம் விசாரணை வழக்கு என்று வந்தபோது பேசாத முதல்வர் செந்தில் பாலாஜி மேல கை வச்ச உடனே கையை வச்சுப்பார், வந்து பேசிப்பார், தொட்டுப்பார், சீண்டிப்பார்னு சொன்னாரு. அப்போ அந்த ஒரு மந்திரிக்கு மட்டும்தான் அவர் வந்தாரு. அதே போல இத்தனை கேஸுக்கும் இது வரைக்கும் எதற்குமே வாய் திறந்து பதில் சொல்லவில்லை. சட்டசபையில ஒரு வரி அறிக்கை கொடுப்பாரு, இந்த மாதிரி அவங்க அந்த மாதிரி பண்ணாங்களா அப்படின்னு ஒரு கேஸ் கொடுத்தாருன்னு நினைக்கிறேன். இப்ப I'm not wrong, ஒரு கேஸ்க்கு சட்டசபையில கொடுத்தாரு. பட் மற்றதுக்கெல்லாம் வராதவர் இதுக்கு வந்திருக்காருன்னா இதனுடைய பின்னணி கண்டிப்பாக ஆராயப்பட வேண்டும். அவர்கள் யார், எப்பொழுது வந்தார்கள், எதற்கு வந்தார்கள், எங்கிருந்து, அந்த ஒரு விவரங்கள் பொதுமக்களிடையே பப்ளிக்கா வைக்கப்படும்.
இப்ப இதை ஒட்டி நீதிமன்றம் என்ன மாதிரியான கேள்வி எழுப்பியிருக்கு, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க?
இல்ல நீதிமன்றம் அது வந்து நிறைய நீங்க பாத்தீங்கன்னாக்க நீதிமன்றம் இனிமேல் தான் இதற்கு பின்னணியில் இருக்கிறத பார்க்க போறாங்க. அவங்க கேட்கறது நான் என்ன தீவிரவாதியா, அவனை ஏன் இப்படி அடிக்க வேண்டிய காரணம் என்ன, அந்த மாதிரி சில அடிப்படையை தான் இப்ப கேட்க முடியும். ஏன்னா விசாரணை அறிக்கை வரணும், அந்த போஸ்ட்மார்ட்டம் எல்லாமே வந்ததுக்கு அப்புறம் தான் அது பெரிய ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும். ஆனா இப்ப என்ன கேட்கறாங்க, நீங்க நல்லா பாருங்க, இருபத்தி நாலு மணி நேரத்துல அந்த பையனை ஆஜர்படுத்தவே இல்லை, அரெஸ்ட் பண்ணி. இது நார்மலான ஒரு நமக்கே வரக்கூடிய ஒரு சந்தேகம், சரியா? பண்ணல. அங்க வந்து கோவில் உள்ள போய் விசாரிக்கும் போது அதை ஏன்னு கேட்கல. ஒரு தனிப்படை அமைச்சு கம்ப்ளைண்ட் பேப்பர் கூட இல்லாம தனிப்படை அமைச்சு விசாரிக்கிற அளவுக்கு என்ன வந்துச்சு? அப்ப யோசிச்சு பாருங்க, வேன்லயே நாலு மணி நேரம் பூட்டி வச்சிருக்காங்களாம். இவ்வளவெல்லாம் எதுக்கு செய்யணும்? அவசர அவசரமா செய்யணும்.
இன்னொன்னு, நார்மலா இந்த மாதிரி லாக்அப் டெத் நடந்தா அவங்க பேர்ல வந்து ஒரு கொலை கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா பண்ணுவோம், அவர் பேர்ல கொலை வழக்கு வருகிறது எல்லாம் சொல்லுவாங்க.
இவர் மேல அப்படிப்பட்ட, ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி இவ்வளவு தூரம் நாலு மணி நேரம் விசாரணை, ஆஹ் இவ்வளவு அடிதடினா இவர் மேல ஏதாவது முன்னாள் குற்றப்பின்னணி ஏதாவது இருந்திருக்கா?
இல்ல, இது வரைக்கும் அதை போல எந்த ஒரு செய்தியும் இல்ல, தகவல் இல்ல, தகவல் இல்ல. அவர் வந்து ஒரு சின்ன பையன் வேற, அதாவது நீங்க யோசிச்சு பார்க்கணும், ஒரு டெம்பரவரி ஒர்க்கரா இல்ல கான்ட்ராக்ட்ல அங்க வந்து வெளியில வந்து ஒர்க் பண்ணிருக்காரு லேபரா. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர் நீங்க நம்ம யோசிக்கிற மாதிரி வெளியில எங்கேயாதுன்னா அவர் கொஞ்சம் பெரிய இடமா வேலைக்கு சேர்ந்து கொஞ்சம் காசு பணம் கொடுத்து வேற ஏதாவது உள் வேலைக்கு சேர்ந்துருக்கலாம். அது ஒரு சாதாரண ஒரு பையன், சாதாரண ஒரு பையன் சேர்ந்திருக்காரு. இதுல இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, ஆஹ் இவங்க வந்து இந்த மாதிரி ஒரு விஐபி அப்படின்னு ஒரு சந்தேகம் சொல்றாரு அண்ணாமலைஜி சொல்லியிருக்காங்க. நானுமே முதல்ல என்ன பின்னணி இவ்வளவு அவசர அவசரமா வந்து செய்யப்பட வேண்டிய காரணங்கள் என்னன்னு சொன்னோம். நீங்க இதுல இன்னொன்னு கவனிக்கலாம், இதுல ஒரு பின்புலம் இருக்குங்கிறதுக்கான ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். சாத்தான்குளம் சம்பவம் போது அங்க நீங்க பார்த்திருப்பீங்க, இந்த ஒரு விஷயம் சொல்றேன். சாத்தான்குளம் நடந்த பொழுது இது ஏற்றுக்கொள்ள முடியாத மனிதாபிமானமற்ற செயல், அந்த குடும்பத்திற்கு நீதி வேண்டும், சட்டத்திற்கு மேல் யாரும் இருக்கக்கூடாது, இந்த இரக்கமற்றவர்கள் கொடூரம் நடந்துள்ளது, அதை தன் கண்டிப்பாக தண்டிக்க வேண்டும். இந்தியாவையே அவமானப்படுத்தி விட்டார்கள் இந்த சம்பவத்தின் மூலமாக. அதாவது கொடூர தாக்குதலை எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்னொன்னு, இடமாற்றம் என்பது தண்டனை அல்ல, நீதி கிடைக்கும் வரை குரல் கொடுப்போம். ஓகேவா? என்னடா திடீர்னு இவ்வளவு எல்லாம் சொல்றாங்கன்னு பாக்குறீங்களா? வேற ஒண்ணும் இல்ல. அந்த சம்பவத்தின் போது இதெல்லாம் கண்டன அறிக்கையை விட்ட நடிகர் நடிகைகள். அப்ப இவங்கெல்லாம் இன்னைக்கு எங்க போனாங்க?
என்னோட இறுதியான கேள்வியாவே அதுதான் வச்சிருந்தேன். இப்ப பெரிய எக்ஸ் தளத்துல நம்ம பார்த்திருப்போம், எல்லா நெட்டிசன்களும் வந்து இப்ப வெறும் எதிர்கட்சி சார்ந்த நெட்டிசன் மட்டும் இல்ல, பொதுவான நெட்டிசன்களே வந்து நீங்க சொன்ன மாதிரி நடிகர் நடிகைகளை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க அப்ப போட்ட அந்த ட்வீட் எல்லாம் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இப்ப என்ன வாய் திறக்கலையான்னு ஊடகம் கூட இப்ப அதை அதுக்கு உள்ளாக்கிட்டாங்க. என்னன்னா இப்ப இந்த டிபேட்டை நடத்தாம அதிமுக பிஜேபி கூட்டணியை பத்தி பண்றீங்கன்னு எதிர்கட்சிகளை கேள்வி கேட்கிறேன். எதிர்கட்சிகள் ஒரு இடத்துல கூட அரசாங்கத்தை பத்தி சொல்ல, காவல்துறையை பத்தி தான் கேக்குது. இதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறது? ஏன் திமுகன்னு ஏதாவது ஒண்ணு பண்ணா இவ்வளவு மௌனமும் இவ்வளவு பயமும் ஏன்?
அதாவது எல்லாருக்கும் நல்லா தெரியும், திரைத்துறை அவங்க கட்டுப்பாடு, பணப்புழக்கம் அவங்க கட்டுப்பாடு. ஏன்னா நீங்க எந்த ஒரு வழக்கு எடுத்தாலும் பணம் சம்பந்தப்பட்ட வழக்குன்னா அவங்கள சுத்தி இருக்கவங்க வராங்க, சினிமா சம்பந்தப்பட்ட வழக்குன்னா அவங்கள சுத்தி இருக்கவங்க வராங்க. எல்லாமே அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இயங்கும் போது எல்லாருக்கும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். இவங்கெல்லாம் பாருங்க, அதாவது கலைஞர்கள் என்பவர்கள் வந்து வாய்ப்புக்காக இருப்பவர்கள். வாய்ப்பு வருதா ஓகே, இல்லைன்னா என்ன பண்ணுவோம்னு இருக்கிறவங்க.
நீங்க நல்லா பார்க்கணும். இப்ப மட்டும் இல்ல, புலவர்கள் அப்படின்னு சொல்ல எப்பவுமே நம்ம சொல்லுவோம், நம்ம இதுல புலவர்கள் வந்து மன்னர்களை புகழ்ந்து பாடி பரிசு வாங்குவாங்க. அந்த மாதிரி நடிகர்கள், ஏ அறிக்கை கொடுப்பா, ஆ சரிங்க, உன் பேர்ல நான் அறிக்கை போட்டுமா, ஆ சரிங்க, இப்படி இருக்கிற ஆட்டு மந்தைகள் இங்க நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. நான் எல்லாரையும் கூட சொல்ல, நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. ஏன்னா இவங்க எல்லாருமே இவங்களோட அங்க இணைஞ்சவங்க அடுத்த வாய்ப்பு இவர் படத்தை கிடைக்குமா, சரி இவங்க சொன்னா வாய்ப்பு கிடைக்குமா, அது மாதிரி நிறைய இருக்காங்க. ஏன்னா நம்ம கிட்ட உங்களுக்கே நல்லா தெரியும், இப்ப நான் சொன்ன நடிகர்கள்லாம் சின்ன சின்ன நடிகர்கள், இந்த அறிக்கை கொடுத்ததெல்லாம் சின்ன சின்ன நடிகர்கள் கூட வச்சுங்களேன், பெரிய நடிகர்கள்லாம் நம்மள்ட்ட இருக்காங்க. என்னை தாண்டி சட்டம் தமிழ்நாட்டுக்கு வர முடியாது, என் தம்பியை தாண்டி யாரும் உள்ள வர முடியாதுன்னா பேசினவங்க இருக்காங்க. இப்ப ஊர்லயே இல்ல, அது கோமால இருக்காங்களா தெரியாது. ஏன்னா மத்திய அரசு எது செய்தாலும் எதிர்த்து பேசுவோம், மாநில அரசு இங்க திமுக செய்தால் பேச மாட்டோங்கிறது வந்து இவங்க எல்லாம் எடுத்த உறுதிமொழி, உறுதிமொழி. சோ எந்த ஊடகமும் எந்த நடிகரையும் இன்னைக்கு பேச வாய் திறக்கல சார். இது மட்டும் கிடையாது, எவ்வளவு பெரிய தவறு நடந்தாலும் வாய் திறக்க மாட்டாங்க. அதிமுக ஆட்சியில மழை வெள்ளம் வரும்போது திறந்து விட்டாங்கன்னு சொல்லி பிரச்சனை பண்ணவங்க திமுக ஆட்சி வந்த உடனே பிஸ்கெட் கூட கொடுக்கல, பிஸ்கெட் கொடுக்க கூட யாரும் வீதியில இறங்கல. ஏன்னா இறங்குனா அவங்க பேர் வரும், பப்ளிசிட்டி வரும், இந்த ஆட்சி ஒண்ணும் செய்யல, நீ போய் பிஸ்கெட் கொடுக்குறியான்னு கேள்வி வரும்னு பிஸ்கெட் வாழைப்பழத்து கூட எவனும் தரல. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப முன்னாடி ஒருத்தர் வந்து ஹாஸ்பிட்டல்ல ஒருத்தர் போய் பார்த்துட்டு ரெண்டு வாழைப்பழம் கொடுத்தாங்க, நாலு பேர் நின்றுட்டு இருந்தாங்க. ஒரு கட்சியில இருந்து கொடுத்து ரெண்டு வாழைப்பழம் நாலு பேர் போஸ்ட் கொடுத்தாங்க. அந்த மாதிரிதான் இருந்தது. இவங்கெல்லாம் யாருமே போய் பேச மாட்டாங்க. ஏன்னா அவர்கள் கையில இருக்கு கட்டுப்பட்டவர்கள். அதாவது என்ன சொல்றது, இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம்னு சொன்னார் இல்லையா முதல்வர், அவர் அடக்கி வச்சிருக்கிறது திரைத்துறை, தொழில்துறை, இந்த சம்பந்தப்பட்ட ஊடகத்துறை தான், வேற ஒண்ணுமே கிடையாது. இதுதான் வந்து உண்மையா சொல்ல போனா இதுதான் வந்து பாசிசம், பாசிச மென்டாலிட்டி இதுதான். யாருமே எதுவும் பேசக்கூடாது, நான் மட்டும் தான் பேசணும், இதுதான் பாசிச மென்டாலிட்டி. அப்போ இன்னைக்கு எந்த ஒரு டைரக்டர், எந்த ஒரு யாருமே இல்லை. நீங்க நல்லா யோசிக்கணும், ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி காலத்தில் நடந்த வாச்சாத்தி கலவரத்தை அடிப்படையாக வைத்து படம் எடுக்க தைரியம் இருந்தது ஒருத்தருக்கு, படம் எடுக்க தைரியம் இருந்தது. ஆனா நம்ம மாஞ்சோலையில நடந்த படுகொலையை பத்தி படம் எடுக்க மனசு வரல. அந்த புத்தகமா எழுதினவரே ஒரு படம் எடுத்துட்டு வருஷம் போட்ட உடனே போன் போகுது, என்ன வருஷம் போட்டீங்களா, எங்க ஆட்சி காலம் அதுன்னு. அவர் உடனே தொண்ணூறுகளின் இரண்டாவது பாதி என்று மாத்துறாரு. வருஷத்தை போட்டா மக்களுக்கு தெரிஞ்சுக்கணும். நீங்க அன்னைக்கே தெரிஞ்சுக்கணும் இந்த ஊடகம் யார் கையில இருக்குன்னு. இவங்க கையில கா அதாவது என்ன சொல்றது, அந்த ராட்சசன் மாதிரி பூதம் மாதிரி எல்லாத்தையும் தன்னோட கண்ட்ரோல் வச்சிருக்கிறாங்க. யார் பேசுவாங்க சார்? யார் பேசுவாங்க? நீங்க எதுவுமே பேச முடியாது சார். இன்னைக்கு இவர்கள் இல்லை என்றால் திரைத்துறையில ஒண்ணுமே பண்ண முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது. சரிங்களா? அப்போ இவங்க மீறி யார் வருவாங்க? ஒரு வேதனைக்குரிய விஷயம் சொல்றேன். எஸ் எஸ் சந்திரன் அவர்கள் இறந்த பொழுது நடிகர் சங்கம் சார்பாக அப்போ அந்த நிர்வாகிகள், இந்த நிர்வாகிகள் அது வேற, மாலை வைக்கிறதுக்கு யோசிச்சாங்க சார், போமாட்டோம்னாங்க. ஏன்னு கேட்டா அவர் கட்சி சார்பா எம்பியா இருந்தவர் எப்படி போறதுன்னு எஸ் எஸ் சந்திரனுக்கு.
நடிகர் எஸ் எஸ் சந்திரன் ரொம்ப வருஷம் திமுக இருந்தவர், நடிகர் சங்க கூட இருந்தவர், எல்லாத்தையும் எல்லாரு கூடயும் பேசி நல்ல நண்பரா இருந்தது, எல்லாரும் கூடயும் இருந்தவர். அவரு அதாவது எஸ் எஸ் சந்திரன் எம்பியா இருந்து அதிமுக இருந்து இறந்ததுனால அதுக்கே போக யோசிச்ச நடிகர் சங்கம் அன்னைக்கு. இன்னைக்கு இருக்கிற நடிகர் சங்கம் யாரு? இவர்கள் எந்த குழு, யாருக்கு இவங்க மரியாதை செலுத்துறதுக்கு போயிருக்காங்க? இந்த நடிகர் சங்கம் ஒரு விஷயத்தை பத்தி கருத்து பேசியிருக்கா? யாருக்கான உதவுறதுக்கு பெரிய விஷயத்துக்கு வெளியில வந்திருக்குதா இந்த நடிகர் சங்கம்? பாத்திருக்கீங்களா சமீபத்துல இதோட செயல்பாடை? பார்த்து இல்ல. சங்கமே அப்படின்னா கூட இருக்கிற நடிகர்கள் எப்படி சார் இருப்பாங்க? கூட இருக்கிற நடிகர்கள் எப்படி இருப்பாங்க? இவர்கள் அதாவது இவங்க எல்லாருமே உன் பேர்ல அறிக்கை போடவா இல்ல நீயே கொடுக்குறியாங்கிற தான் இவங்க எல்லாம். நான் சொன்னேன் இல்லையா, ஒருத்தர் ஊர் விட்டே போயிட்டாரு, என்னை தாண்டி கல்வி திட்டமே வராதுன்னா ஊர் விட்டு போய் வேற ஊர்ல படிச்சுட்டு இருக்காங்க பசங்க. ஸோ இந்தவர்களிடம் நீங்கள் இவர்களிடம் எதிர்பார்ப்பது என்பது மக்களின் முட்டாள்தனம் தான் சொல்லுவேன். இவர்கள் எல்லாம் அடிமைகள். இன்னும் சொல்ல போனால் நான் நேரடியா கண்ணன் ஸ்ட்ராங்காவே சொல்றேன், இதுக்கெல்லாம் அன்னைக்கு பேசிட்டு இன்னைக்கு பேசாம இருக்கு. அன்னைக்கு பேசாதவங்களை பத்தி நான் போவே இல்லை. அன்னைக்கு பேசிட்டு இன்னைக்கு பேசாம இருப்பவர்கள் எல்லாரும் சுத்தமான சந்தர்ப்பவாதி, சந்தர்ப்பவாதி. ஒரு உயிர். ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மக்கள் ஞாபகப்படுத்த விரும்புறேன், சாரி. சுஜித் என்ற ஒரு குழந்தை போர்வெல்ல விழுந்தது. அவங்க வீட்டு போர்வெல்ல பின்னாடி தோன்று அவங்க வீட்டு போர்வெல்ல அந்த பின்னாடி அவங்களுடைய பகுதியில விழுந்தது. அரசு என்ன பண்ணும்? அதற்கு இவங்க செஞ்ச டிராமா கொஞ்சமா நஞ்சமா? அந்த குழந்தையோட மரணத்தை வச்சு இவங்க அரசியல் பண்ணது எவ்வளவு பண்ணாங்க? நீங்க என்ன எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். ஏன்னா அது வந்து ஒரு போர்வெல்ல விழுந்த குழந்தை எவ்வளவு போராடுனாங்க காப்பாத்த, எத்தனை பேர் பிரார்த்தனை பண்ணாங்க காப்பாத்த, அது முயற்சி அரசாங்கம் எடுத்துச்சு இல்ல, எவ்வளவு அரசியல் பண்ணீங்க அன்னைக்கு. இன்னைக்கு இதை பேசவே கூடாது, இதெல்லாம் பேசாதீங்கன்றீங்க, ஒட்டுமொத்த மீடியாக்களை மௌனமாக்குறீங்க. இது வரைக்கும் இல்லாத விஷயம் இன்னைக்கு திடீர்னு அரசியல் கணக்கெல்லாம் பேசுறாங்க. அதிமுக இங்க போகுமா, விசிக அங்க போகுமா, பாமக இங்க வருமா, ஏன் நாளைக்கு பேசினா ஆவாதா, நாளைக்கு பேசினா ஆவாதா? இன்னைக்கே அதை பேசி முடிச்சிடணும், அப்ப நாளைக்கு வேற ஒண்ணு வந்துரும். இந்த இருகோடுகள் தத்துவம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கணக்கு இவங்களுக்கு வேற ஒண்ணும் இல்லை. இதான் இங்க நடக்கிறது, இதான் பச்சை சந்தர்ப்பவாதம் இவங்க எல்லாருமே.
நிச்சயமா அதை மக்கள் அஹ் புரிஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்புவோம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ் வளமுடன்.
நன்றி.